ம் சொல்லுங்கள் சார்.
அனைத்து நண்பர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். அனைத்து பயிற்றுநர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம நேற்றுக்கு காலையில் ஆரம்பித்து மணி ஆறரை, இன்னும் நம்ம வகுப்பு தொடர போகுது, அடுத்த வாரமும் தொடர போகுது. இந்த ரெண்டு நாளில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள் ஏராளம். அதுவும் நம்ம பயிற்றுனர் நமக்கு செஞ்ச இது வந்து உண்மையிலே மறக்க முடியாது. அவ்வளோ எளிமையாகவும் நமக்கு புரிகிற மாதிரியும். அறுபது வயதான எனக்கெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்தா தூக்கம் வந்துடும். ஆனால் என்னால் தூங்கலை. அவ்வளோ சிறப்பாக வந்து இந்த வகுப்பை எல்லாருக்கும் புரிகிறபடி நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். நாங்கள் கிளாஸ் எடுக்க முடியாது இவ்வளோ தூரம். நீங்கள் அவ்வளோ தொடர்ந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. நம்ம அனைவர் சார்பாக அவருக்கு நமது பாராட்டை தெரிவிக்கும் விதமாக ஒரு பரத கல கரவோட்டத்தை செலுத்தி அவருக்கு நம்ம மரியாதை செலுத்துவோம். மேலும் நம்ம வக்கீல் சார் வந்து இந்த ஒரு மணி நேரத்தை அவர் வந்து ரொம்ப ஜோவியலாக கொண்டு போயிட்டாரு. அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த என்டையர் ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டார். அவருக்கு எனது நன்றியையும் நம்ம எங்கள் பயிற்சியாளர் அனைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அத்தனை அத்தனை எழுத வந்தா காசு குறை வாங்கிக்கணும்.